நான் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியிலே கடந்த முறை போட்டியிட்ட போது என்னை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்திலே ஒரு முன்னாள் அமைச்சர் போட்டியிட்டார். அவருக்காக வாக்குகள் சேகரித்து நாட்டினுடைய பிரதமர் மோடி வந்து பிரச்சாரம் செய்தார். ஆனால் நம்முடைய முதல்வர் பிரச்சாரம் செய்த நான் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன். இன்றைக்கு அந்த தொகுதியிலே கடந்த முறை முன்னாள் அமைச்சர், இப்போது முன்னாள் முதல்வர் போட்டியிடுகின்றார். இவருக்காகவும் நம்முடைய பிரதமர் வந்து பிரச்சாரம் செய்வார். ஆனால் இன்றைக்கு எனக்காக பிரச்சாரம் செய்யக்கூடிய நம்முடைய முதல்வருடைய ஆதரவை பெற்று போட்டியிடக்கூடிய நான் தான் மீண்டும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெறுவேன். அதிகமான மீனவர்கள் வசிக்கக்கூடிய பகுதி, மீனவர்களுடைய உரிமைகளுக்காக, மீனவர்களுடைய பாதுகாப்பாக ஒவ்வொரு பாராளுமன்ற கூட்டத்தொடரிலும் அங்கே பேசியிருக்கின்றேன். ஆனால் ஒன்றிய பாசிச பாஜக அரசு மீனவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவில்லை. தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீனவர்கள் அங்கே தாக்கப்படுகின்ற போது, மீனவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது உடனடியாக ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், அங்கே நம்முடைய பிரதமருக்கு உடனடியாக அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்து அவர்களை விடுவிக்க சொல்லுவார்கள். அங்கே டெல்லியிலே இருந்த நாங்கள் எல்லாம் பாராளுமன்ற திமுக குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பாலு தலைமையிலே, துணைத் தலைவர் சகோதரி கனிமொழி தலைமையிலே நாங்கள் உடனடியாக சென்று அந்த அமைச்சர்களால் சந்திப்போம். ஆனால் அந்த அரசு மீனவர்களுக்காக, அவர்களை பாதுகாப்பிற்காக, அவர்களை விடுதலை செய்வதற்காக எந்த முயற்சியும் எடுக்காது. ஆனால் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமைகிற போது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு ஆட்சி ஒன்று அமைய இருக்கின்றது. நம்முடைய மீனவர்களுடைய பாதுகாப்பு வழி உறுதி செய்யப்படும்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்பொழுது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய வேட்பாளர் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திரு navas Kani அவர்கள் இப்பொழுது உங்களிடம் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்.
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணியிலே ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக தேர்தல் அரசியலை தாண்டி, தேர்தலுக்கான கூட்டணி என்பதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காலம் காலமாக கொள்கை ரீதியான கூட்டணி அமைத்து செயல்படக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய சார்பாக ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியிலே மீண்டும் போட்டியிடக்கூடிய எனக்கு வாக்குகளை கேட்டு பரப்புரை, தேர்தல் பரப்புரை செய்ய இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நாடு போற்றும் நல்லாட்சி நாயகர், மக்கள் நல திட்டங்களின் மூலமாக மக்களுடைய இதயங்களை வென்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய கொள்கை புதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவினுடைய எதிர்காலம் நம்முடைய தளபதியாருடைய கரங்களிலே இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளையும் இன்றைக்கு நம்முடைய தளபதியார் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். இந்த நாட்டினுடைய வரலாற்றை பலமுறை தமிழகம் எழுதியிருக்கின்றது. இந்த நாட்டை யார் ஆள வேண்டும், யார் வழி நடத்த வேண்டும் என்பதை தமிழக பலமுறை வழிகாட்டி இருக்கின்றது. அந்த வகையில் இந்தியாவினுடைய வரலாற்றின் திருப்புமுனையாக தமிழகத்திலிருந்து ஒரு தலைவர் இந்திய இந்தியாவில் உள்ள அனைவரையும் ஒருங்கிணைக்கப் போகிறார். அவர்தான் நம்முடைய முதல்வர். நாளைய வரலாறிலே எழுதப்பட்டிருக்கும் பாசிசத்தை வேறறுத்து ஜனநாயகத்தை மலர வைத்தவர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நாளைய வரலாறு எழுதியிருக்கும். அத்தகைய வரலாறு படைப்பதற்கு அவருடைய கரங்களை வளப்படுத்துவதற்கு இந்திய இஸ்லாமியுடைய தாய் சபையாக இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்றைக்கும் அவரோடு துணை நிற்கும். நான் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில கடந்த முறை போட்டியிட்ட போது என்னை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்திலே ஒரு முன்னாள் அமைச்சர் போட்டியிட்டார். அவருக்காக வாக்குகள் சேகரித்து நாட்டினுடைய பிரதமர் மோடி வந்து பிரச்சாரம் செய்தார். ஆனால் நம்முடைய முதல்வர் பிரச்சாரம் செய்த நான் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன். இன்றைக்கு அந்த தொகுதியிலே கடந்த முறை முன்னாள் அமைச்சர், இப்போது முன்னாள் முதல்வர் போட்டியிடுகின்றார். இவருக்காகவும் நம்முடைய பிரதமர் வந்து பிரச்சாரம் செய்வார். ஆனால் இன்றைக்கு எனக்காக பிரச்சாரம் செய்யக்கூடிய நம்முடைய முதல்வருடைய ஆதரவை பெற்று போட்டியிடக்கூடிய நான் தான் மீண்டும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெறுவேன். கூட்டணி கட்சிகளை எல்லாம் எங்களுக்கெல்லாம் நாங்கள் கடந்த முறை போட்டியிட்ட அந்த தொகுதி வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிடத்திலே கேட்ட போது எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல், எந்தவித நெருக்கடியும் இல்லாமல் உடனே எங்களுக்கான தொகுதியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தந்தார். அவருக்கும் மீண்டும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான போட்டியிடக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளுக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த முறை எதிர்க்கட்சியாக இருந்தபோது எத்தனை தொகுதிகள் கொடுக்கப்பட்டதோ, காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதி என்று சொன்னால், கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் அத்தனை தொகுதிகளையும் பெருந்தன்மையோடு ஒதுக்கி கொடுத்த நம்முடைய முதல்வர், கூட்டணி கட்சிகளை அரவணைக்கக்கூடிய முதல்வர். அதுபோல என்னுடைய தொகுதியிலே நான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவுடன் புதுக்கோட்டையிலே நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் விரைவாக ஒரு செயல் வீரர் கூட்டத்தை நடத்தி தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார். திருச்சுழியிலே நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சருடைய முதல் பிரச்சார பொதுக்கூட்டத்தை அங்கே மிக பிரமாண்டமாக எழுச்சியோடு அங்கே துவங்கினார்கள். ராமநாதபுரத்திலே நம்முடைய அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவரும் ராமநாதபுரத்துறை மாவட்ட கழக செயலாளர் கார் பாஷா முத்துராமலிங்கம் அவர்கள் செயல் வீரர் கூட்டத்தை சிறப்பாக நடத்தியதோடு மட்டுமில்லை, நாளை ராமேஸ்வரத்திலிருந்து அந்த பிரச்சாரத்தை துவங்குகின்றார்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் போட்டியிடுகின்றார், கூட்டணியுடைய சின்னத்திலே போட்டியிடுகிறார் என்ற உணர்வே இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் போட்டியிடுவதைப் போல, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சின்னம் போட்டியிடுவதைப் போல அந்த உணர்வோடு எங்களுக்கு தேர்தல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே போட்டியிடுவது முன்னாள் முதல்வராக இருந்தாலும் சரி, எங்களை எதிர் அங்கே அவர்களை எதிர்த்து போட்டியிடுவது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி, நல்லிணக்கத்திற்கான கூட்டணி, மதவாதத்திற்கும் பாசிசத்திற்கும் எதிரான கூட்டணி. அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி தான் வெல்லும். அங்கே ஒரு மதசார்பற்ற கூட்டணி தான் வெல்லும். கடந்த முறை அதிகமான வாக்குகளை அளித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள். உங்களை பாராளுமன்ற உறுப்பினராக அதிகமான கடற்கரை கொண்ட பகுதி, அதிகமான மீனவர்கள் வசிக்கக்கூடிய பகுதி, மீனவர்களுடைய உரிமைகளுக்காக மீனவர்களுடைய பாதுகாப்பாக ஒவ்வொரு பாராளுமன்ற கூட்டத்திலும் அங்கே பேசியிருக்கின்றேன். ஆனால் ஒன்றிய பாசிச பாஜக அரசு மீனவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவில்லை. தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீனவர்கள் அங்கே தாக்கப்படுகின்ற போது, மீனவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது உடனடியாக ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், அங்கே நம்முடைய பிரதமருக்கு உடனடியாக அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்து அவர்களை விடுவிக்க சொல்லுவார்கள். அங்கே டெல்லியிலே இருந்த நாங்கள் எல்லாம் பாராளுமன்ற திமுக குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பாலு தலைமையிலே, துணைத் தலைவர் சகோதரி கனிமொழி தலைமையிலே நாங்கள் உடனடியாக சென்று அந்த அமைச்சர்களால் சந்திப்போம். ஆனால் அந்த அரசு மீனவர்களுக்காக, அவர்களை பாதுகாப்பிற்காக, அவர்களை விடுதலை செய்வதற்காக எந்த முயற்சியும் எடுக்காது. ஆனால் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமைகிற போது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு ஆட்சி ஒன்று அமைய இருக்கின்றது. நம்முடைய மீனவர்களுடைய பாதுகாப்பு வழி உறுதி செய்யப்படும். நானும் சகோதரி கனிமொழி அவர்களும் இலங்கைக்கு சென்றிருந்த போது அங்கே பிரதமரை சந்தித்து அவர்களுடைய பாதுகாப்பாக நாங்கள் அங்கே அங்கே அவர்களை சந்தித்து வலியுறுத்தினோம். நான் பல திட்டங்களை எதிர்க்கட்சியாக இருந்தபோதே ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் இரண்டாயிரம் சோலார் விளக்குகள் அமைத்திருக்கின்றேன். பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றேன். கொரோனா காலத்திலே என்னுடைய முயற்சியில ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை வெளிநாட்டிலிருந்து சார்ட்டர்டு விமானங்கள் மூலமாக கொண்டு வந்திருக்கின்றேன். மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளை அங்கே படிக்க வைத்திருக்கின்றேன். எதிர்க்கட்சியாக இருந்த நிலையிலே நாங்கள் செய்யக்கூடிய எத்தனை திட்டங்களை செய்திருக்கோம். மீண்டும் நீங்கள் எல்லாம் ஆதரவு அளிக்க வேண்டும். நான் போட்டியிடக்கூடிய ஏணி சின்னத்திலே உங்களுடைய வாக்குகள் அளித்து எங்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடை சென்ற பொழுது எங்களுடைய கூட்டணி ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி உள்ளது. இன்னும் இந்த மாவட்டத்தின் முன்னேற்றத்திற்காக பணியாற்றுவோம். அதற்காக நீங்கள் வாக்களியுங்கள் ஏணி சின்னத்துக்கு என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.